ஓம் கங்கணபதி நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே கராசன் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சேவலினி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி அஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இன்னைக்கு முருகரால் அடியெடுத்து கொடுக்க அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழோட 114வது பாடல் பார்ப்போம். இது வரைக்கும் திருச்செந்தூர் பார்த்திருக்கோம், பழனி பற்றி பேசியிருக்காரு. இப்போ இந்த பாடல் எந்த ஊருன்னு பார்ப்போம். ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவண எனது ஈச எனமானம் உனதென்றும் ஓதும் ஏழைகள் வியாகுலம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ நீறுபடு மாழையொரு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாமடிய நீடுதனி வேல்விடு மடங்கல் வேலா சீறிவரு மாறவுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவர் துணைவா சிகரி அண்டகோடஞ்சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம்ம தேவ வரதா முருக தம்பிரானே. ரொம்ப அழகிய பாடல். பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். ஆறுமுகம் ஆறுமுகம் என்று ஆறு முறை சொல்லி திருநீற்றை உடலிலே பூசி அணியும் பெரும் தவசிகள் தம் பாத மலர்களைச் சூடும் அடியவர்களின் திருவடியே துணை என்று கடைபிடித்தும் நாளும் ஏறுமயில் வாகன தினந்தோறும் ஏறுதற்கு அமைந்த மயில் வாகனனே. திருப்பி ஒரு தடவை படிச்சிடலாமா? ஆறுமுகம் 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 என்று போதி ஆகும் அணி மாதவர்கள் உங்க பேரை சொல்லி நெற்றியிலே திருநீர் பூசுபவர்கள். பாதமலர் சூடும் அடியார்கள் பாதமலர்களை சூடும் அடியவர்களின் பதமே துணை என்று துணையதென்று திருவடியே துணை என்று கடைபிடித்தும் நாளும் ஏறுமயில் வாகன தினந்தோறும் ஏறுதற்கு அமைந்த மயில் வாகனனே குகா சரவண எனது ஈச குகனே சரவணனே என்னுடைய ஈசனே எனமானம் உனதென்றும் ஓதும் என் பெருமை உனது பெருமை என்று கூறியும் ஏழைகள் வியாகுலம் ஏழையடியார்களின் மனத்துயர் இதேதென வினாவில் உனை ஏன் எப்படி வந்தது என்று முறையிட்டு கேட்டும் நீ கேளாதிருந்தால் பின்பு உன்னை ஏவர் புகழ்வார் யார்தாம் புகழ்வார்கள் மறையோம் என் சொலாதோ.
வேதம் தான் பின்பு உன்னை என்ன சொல்லாதோ அப்படின்னு கேக்குறாங்க. நீருபடு மாழையோடு மேனியவர் திருநீறு துலங்கும் பொன்னர் மேனியுடையாய் வேல அணி நீலமயில் வாகா. வேலனே அழகிய நீலமயில் வாகனனே உமை தந்த வேலே, அதாவது உமையால் பெற்ற முருகவேலே, நீசர்கள் தம்மோடு அசுரர்கள் அனைவருடனும் எனது தீவினை எல்லாம் அழிய என்னுடைய தீவினை யாவும் அழிந்தொழிய நீடுதனி வேல்விடு நீண்ட ஒப்பற்ற வேலாயுதத்தை செலுத்திய மடங்கல் வேலா, அதாவது வடவாக்கினி போன்ற உக்கிரமான வேலவனே, சீறிவரு மாறவுணன் கோபித்து வந்த பெருமசுரன் கஜாமுகாசுரன் ஆவியுனும் ஆனைமுக தேவர் துணைவா உயிரை உண்ட ஆனைமுகத் தேவரின் தம்பியே, சிகரி அண்ட கூடஞ்சேரும் மலை சிகரம் வான் முகட்டை தொடும் அழகார் பழனி வாழ் குமரனே, அழகு நிறைந்த பழனி வாழ் குமரனே, பிரம்மதேவர் வரதா பிரம்மதேவருக்கு வரம் தந்தவனே, முருக தம்பிரானே, முருகனே தம்பிரானே. அதாவது வந்து இதுக்கு முன்ன திருச்செந்தூருடைய பெருமையை பத்தி பேசியிருந்தாரு. இப்போ வந்து பழனியுடைய அழகை பத்தி சொல்லியிருக்காங்க. முருகர் விநாயகரை பத்தியும் இந்த பாடல்ல பார்த்தோம். அடுத்த பாடல் 115வது பாடல் பார்த்து அதோட விளக்கத்தையும் பார்ப்போம். இது ஒரு நீண்ட பாடல். இத்தாரணிக்குள் மனு வித்தாய் முளைத்து அமுது கேவி கிடந்து மடி மீதில் தவழ்ந்து அடிகள் தனத்த தன இட்டே தெரு தலையில் ஓடித் திரிந்து நவகோடி பிரபந்த கலை இச்சீர் பயிற்ற வயது எட்டோடும் எட்டு வர வால குணங்கள் பயில் கோல பேர்தும் பயர்கள் உடன் உறவாகி இக்கு ஆ சரத்து மதனுக்கே இழைத்து வெகுவாக கலம்ப வகை பாடி புகழ்ந்து பல திக்கோடு திக்கு வரை மட்டும் ஓடி மிக்க பொருள் தேடி சுகந்த அணை மீதில் துயின்று சுகம் இட்டு ஆதரத்து உருகி வட்டார் முலைக்குள் இடை மூழ்கிக் கிடந்து மயலாகித் துளைந்து சிலபிணி அது மூடிச் சத்தான புத்தி அது கெட்டே கிடக்க நமன் ஓடித் தொடர்ந்து கயிறு ஆடிக் கொளும் பொழுது பெற்றோர்கள் சுற்றி அழ உற்றார்கள் மெத்த அழ ஊருக்கு அடங்கல் இலர் ஞாலர்க்கு அடங்க அடங்க உயிர் தக்காது இவர்களும் அயன் இட்டான் விதிப்படியின் ஓலைப் பழம் படியினால் இற்று இறந்தது என ஏடும் என ஓடிச் சட்டா நவ பறைகள் கொட்டா வரிச்சுடலை ஏகிச் சடம் பெரிது வேகம் புடம் சமைய இட்டே அனற்குள் எரி பட்டார் என தழுவி நீரில் படிந்து விடு பாசத்து அகன்று உனது சத் போதக பதுமன் உற்றே தமிழ்க் கவிதை பேசிப் பணிந்து உருகு நேசத்தை இன்று தர இனி வரவேணும். தித்தா திரித்திகுட தத்தா தனத்தகுத தாதத் தனந்ததன தானத் தனந்த தன செச்சே சொகுச் செகுகு தித்தா திமித் ததிகு தாதத் தசெந்திகுத தீதத் தசெந்தரிக தித்தா கிடங்கனக டக்கா குகுக் குகுகு தோதத் கணுங்கணங்க கூகு கிணங்கிணன. ஒரு மயில் ஏறி, அதாவது சொல்றாங்க. தின்தேர் ரதத்து அசுரர் பட்டே விழப் பொருது வேலை தொலைந்து வரை ஏழை பிளந்து ஒரு சித்தா பரத்து அமரர் கத்தா குறத்தி முலைமீதில் புணர்ந்து சுகலீலை கதம்பம் அணிந்து சுத்தா உமைக்கும் ஒரு முத்தாய் முளைத்த குருநாதத் குழந்தை என ஓடிக் கடம்ப மலர் அணி திருமார்பா மத்தா மதக்களிறு பின் தான் உதித்த குகனே ஏதத்து இலங்கையினில் ஆதிக்கம் உண்டது ஒரு முட்டா அரக்கர் தலை இற்றே விழக் கணைகளே தொட்ட கொண்டல் உருகு ஆகி சுமந்து அதிகம் மட்டு ஆர் மலர்க் கமலம் உற்றா சனத் திருவை மார்பில் புணர்ந்த ரகுராமர்க்கும் அன்புடைய மருமகன் ஆகி வற்றா மது கருணை உற்றே மறை கலைகள் ஓதித் தெரிந்து தமிழ் சோதித்து அலங்கல் அணி அத்தா பரத்தை அறிவித்து ஆவி சுற்றும் ஒளி ஆகிப் பிரபந்தம் அணிவேல் தொட்டு அமைந்த புயவர்க்கா மறு புழுகு முட்டா திருப்பழநி வாழ்வுக்கு உகந்த அடியர் ஆவிக்குள் நின்று உலவி வர பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல், ஆனால் ரொம்ப பெரிய பாடல். இது வரைக்கும் பார்த்ததுலே படித்ததுலே. ஸோ இதோட விளக்கத்தை பார்க்கலாம். நான் டிரெக்டாக விளக்கத்துக்கு போயிடல. இப்பூவுலகில் மனித வித்தாக தோன்றி அழுது பெருமூச்சு விட்டு திணறி தாயின் மடி மீது கிடந்து தவழ்ந்து கால்களை தத்தி தத்தி தலை நடையிட்டு தெருவில் ஓடி திரிந்து புதுமையான கோடிக்கணக்கான நூல்களை இங்கு சிரித்தபடி கற்றுக்கொண்டு 16 வயது ஆனதும் இளமை பருவங்களுக்குரிய குணங்களில் பயிற்றியுள்ள அழகிய பெண்களுடன் நட்பு கொண்டு கரும்பு வில்லினையும் அரிய மலர்களையும் உடைய மன்மத சேஷ்டையினால் சோர்வடைந்து பல வகையான கலம்பகம் முதலிய நூல்கள் செல்வந்தர்கள் மீது பாடி அவர்களை புகழ்ந்து பல திக்குகளிலும் திசை முடிவு வரை சென்று அதிகமாக பொருள் தேடி நல்ல வாசனை கமழும் மலர் படுக்கைகளில் உறங்கி இன்பத்தை நல்கும் ஆசையில் உருகி திரட்சியான. அதாவது வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு வயசுல அந்த முறையற்ற நமக்கு இப்ப இருக்கிற அறிவு ஒரு 40 வயசுல கிடைச்ச ஒரு மெச்சூரிட்டி அதுதான் வந்து வளரும் போதே இருக்கணும்னு அவர் வந்து சொல்றாரு. இந்த பாடல்கள் எல்லாமே நிச்சயமா வந்து நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கும் நம்ம சொல்லணும். முறையே உணவு, முறையே உறவு, முறையே செல்வம், இம்மூன்றும் முறையானதாக இருக்கணும்ன்று சொல்றார். அப்படி அது இல்லாம போச்சுன்னா யமன் தொடர்ந்து வந்து பாச கயிற்றால் கட்டி உயிரை கொண்டு போகும்போது என்னை பெற்றவர்கள் சுற்றி நின்றழுவும் சுற்றத்தார்கள் மிக அழவும். இவர் ஊராருக்கு ஒரு நாளும் அடங்கியதில்லை, நமனுக்கு இன்று அடங்குமாறு இனி உயிர் நிலை பெறாது அப்படின்னு. இவருக்கு பிரம்மன் இன்றோடு அழியும்படி விதித்திருக்கின்றார். முன் எழுதியது போல் யமன் ஓலை வர இன்றிருந்து விட்டார் என்று சிலர் கூறவும் நாழிகை ஆயிற்று சுடலைக்கு நடுங்கள் என்று சிலர் சொல்லவும் ஓடி சென்று திட்டமிட்டபடி புதிய பறைகள் ஆகிய வாத்தியங்களை முழங்கவும் சுடுகாட்டுக்குள் சென்று உடல் நன்கு வெந்து நீராவதற்கு வரட்டி முதலியவற்றை அடுக்கி அந்த நெருப்பில் எரித்து போனார் என்ற துயரத்தோடு ஒருவரை ஒருவர் கட்டி அழுது தண்ணீர் முழுகி விடுபட்டு போகும் பாசத்தினிலிருந்து விலகி உன்னுடைய உண்மை ஞானத்துக்கு உறைவிடமான திருவடி தாமரைகளை பற்றுக்கோடாக அடைந்து தமிழ் கவிதைகளை ஓதி பணிந்து உருகும்படியான அன்பை இன்று அடியேனுக்கு தர இனி வந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரியான எனக்கு அதுல இருந்து எல்லாம் வேணாம், எனக்கு உன்னோட திருவடி மட்டும் போதும், எனக்கு உன்னோட சொந்தம் போதும், நீ பாத்துக்க எல்லாத்துக்கும் அப்படின்றார். தித்தா திரி திகுட தத்தா தனத்தகுத தாத தனந்த தன தான தனந்த தன செச்சே செகு செகுகு தித்தா திமி ததிகு தாத தசெந்திகுத தீத தசெந்தரிக தித்தா கிட கனக டக்கா குகு குகுகு தோத கனங்க கூகு கிணங்கின் என்று ஒலிக்கும்படி ஒப்பற்ற மயிலின் மீது ஏறி வந்து, அதாவது வந்து என்னை இப்பயே ஆட்கொள்வாய், என்னை இப்பயே வந்து எனக்கு சரணாகதி கொடு அப்படின்ட்டு சொல்றாரு. வலிமையில் தேர்ந்த ரதத்தின் மீது வந்த அசுரர்கள் அரக்கர்கள் இறந்து படுமாறு சண்டை செய்து கடலை வற்றச் செய்து ஏழு மலைகளையும் பிளந்து நின்ற சித்த மூர்த்தியே, தேவர்களுக்கெல்லாம் மேலான தலைவனே அப்படின்றார். குறப்பெண்ணாகிய வள்ளியை, அதாவது வந்து வள்ளிக்கு அவங்க வந்து அவ்வளவு அழகானவங்க, புரியுதுங்களா? ஸோ அவங்கள மணந்தவரே, ஓகே, தூய்மையானவனே, பார்வதிக்கு ஒரு முத்து என்னும்படியாக முளைத்தும் குருநாத குழந்தை என்று பேர் சொல்லும் பேர் பெற்றும் ஓடி விளையாடி கடப்ப மலரை அணிந்தும் உள்ள திருமார்பனே அப்படின்னு சொல்றாங்க. மதங்களை மிகவும் பொழிகின்ற யானை முகம் உடைய கணபதியின் பின்பு உதித்த குகமூர்த்தியே, குற்றம் பொருந்திய இலங்கையில் தலைமை கொண்ட முட்டாள்களாகிய ராவணனுடைய தலை அறுந்து கீழே விழ அம்புகளை ஏவியவரும் மேக நிறத்தை உடையவரும் மிகுந்த வாசனை உடைய தாமரை மலர் மணம் கொண்ட ஜனகன் மகளாகிய சீதையை தன் நெஞ்சில் அவங்களுக்கு இடம் கொடுத்தவருமான அவருடைய மருமகனாகிய ரகுராமனுக்கு மருமகனாகி வற்றாத தேன் போல கருணையை பூண்டு வேத நூல்களை ஓதி நன்கு பயின்று தமிழை ஆராய்ந்து தேவார பாமாலைகளை தந்தைக்கு சூட்டிய திருஞான சம்பந்தராக வந்த ஐயனே, பரம்பொருளை இன்னது என்று உலகத்தோர்க்கு அறிவித்து உயிரை சூழ்ந்திருக்கும் அருட்பெருஞ்சோதியாக விளங்கி, உயிரை சூழ்ந்திருக்கும் அருட்பெருஞ்சோதியாக விளங்கி துதி நூல்களை பெற்றணிந்த வேலாயுதத்தை ஏந்தி விளங்கும் தோள் கூட்டங்களை உடையவன். வாசனை உள்ள புனுகு எப்போதும் கமழும் பழனிப்பதியில் வீற்றிருப்பதில் மகிழ்ந்து அடியார்களின் ஆவிக்குள் நின்று உலவி வரும் பெருமாளே. சித்தன் முருகனுக்கு ஒரு பெயர், அடியார்களின் சித்தத்தை கொள்ளை அடிப்பதால் இந்த பெயர் அது வந்து முருகருக்கு சொல்லலாம். சரிங்களா? இவ்வளவு பெரிய பாடல், இதுல நிறைய விஷயங்களை அவ்வளவு அழகா சொல்லிட்டாங்க. நம்ம அடுத்த பாடல் பார்க்கலாம், அதோட விளக்கத்தையும் பார்க்கலாம். ஓம் சரவணபவ ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணம் ஓம் சரணபவம். எப்ப பாடல் என்று எண் 116 பாடல் பார்ப்போமா? பாடல் வந்து இரவி என வடவை என ஆளால விடம் அது என உருவு கொடு ககனம் மிசை மீது ஏகி மதியும் வர இரதி பதி கணைகள் ஒரு நாழி ஏவ விருது குயில் அது கூவ எழு கடலில் முரசின் இசைவேய் ஓசை விடையின் மணி இசை குறுகி இரு செவியில் நாராசம் உறுவது என இகல் புரிய மதன குரு ஓராத அன்னையர் கொடு வசை பேச அரஹர என வனிதை படு பாடு ஓத அரிது அரிது அமுத மயில் அது கருதி ஆரோடும் இகல் புரிவாள். அவசம் உற அவசம் உற ஆர் ஓமல் தழவும் மிக மெலிவு ஆனால் அகுதி இவள் தலையில் விதி ஆனாலும் விலக அரிது அடிமை கொள உனது பரம். ஆறாத ஒரு தனிமை அவளை அணைத்தர இனிதன் ஓகார பரியின் மிசை வருவாயே. நிரை பரவி வர வரையுள் ஓர் சீத மருதினொடு பொரு சகடு உதை அது செய்து ஆ மாய மழை சொரிதல் நிலை குலைய மலை குடைதாவே கொல் கரக மலன் மருகோனே. நிருமலிய திரி நயனி வாள் வீச வரு குமரி கௌரி பைரவி அரவ பூணாரி திரிபுவனி நிபுட மலை அரசன் அருள் வாழ்வான புரண உமை பறவை கிரி அசுரர் திரள் மா சேனை தவிடு பொடிபட அமரர் துயர் அகல வேல் ஏவி அமர் பொருத பதும கரதல முருக நால் வேதகரர் அணிக மயில் வீரா பலித மருகமத கலப சேறு ஆர வளரு முலை வனிதை குற மகள் மகிழும் லீலா விதுர மதுர பனுவல் தரு பழனி வரு கோலாகல அமரர் பெருமாளே. அழகிய பாடல். இந்த பாடலை பற்றி பார்க்கலாம், விளக்கம் பார்க்கலாம். பெரிய பாடல். இப்பெல்லாம் பெரிய பாடலா இருக்குல்ல. சூரியன் என்று கூறும்படியான வடவை முகாத்தி என்று சொல்லும்படியும் ஆலகால விஷம் என்று சொல்லும்படியும் கொடிய வடிவை எடுத்துக்கொண்டு ஆகாயத்தின் மேலே செல்லும் சந்திரன் வர ரதி தேவியின் கணவனாகிய மன்மதன் முதல் நாலு மலரம்புகளை செலுத்த அவனது வெற்றி சின்னமான எக்காளமாகிய குயில் கூவ புரிய ஏழு கடலாகிய அவனுடைய முரச வாத்தியத்தின் இசையும் புல்லாங்குழலின் ஓசையும் மாடுகளின் கழுத்தில் உள்ள மணிகளின் ஓசையும் நெருங்கி வந்து அம்பு வந்து பாய்வது போல இரு செவிகளிலும் பாய்ந்து போராடவும் காம வேதனையை புரிந்து கொள்ளாத தாய்மார்கள் கொடிய வசை மொழிகளை பேசி நகையாடவும் அரகர என்று இப்பெண் படுகின்ற துன்பத்தை அளவிட்டு சொல்வது மிக மிக கடினம். அமுதமும் மயிலும் போன்று எப்போதும் இருக்கும் என் மகள் இந்த நிலையெல்லாம் கருதி எல்லோரிடமும் பகைமை போர் செய்கின்றாள். மிகவும் மயக்கம் ஏற்பட்டு நிறைய ஊர் வம்புகள் பிறக்கவும் மிகவும் மெலிந்து போனாள். இப்பெண் திக்கற்றவள். இவள் தலைவிதி இங்ஙனம் இருந்த போதிலும் உன்னை விட்டு நீங்குதல் என்பது முடியாது. இவளை அடிமை கொள்ளுவது உன்னுடைய பொறுப்பே ஆகும். காதல் தணியாத தன்னந்தனியாளாகிய அந்த பெண்ணை அணைத்து கொள்ளுமாறு இனிமையுடன் ஓங்கார வடிவத்தோடு கூடிய மயிலின் மேல் முருகா நீ வந்து அருளுக. மலையில் பசு கூட்டங்கள் எல்லாம் துதி செய்து நம்மை சூழ்ந்து வர ஒப்பற்ற மருத மரத்தையும் போர் புரிந்து கொள்வதற்காக வண்டி உருவமாய் வந்த சகடாசுரனையும் உதைத்து கொன்று பசுக்கள் அழியுமாறு மழை பெய்வது தடைபட கோவர்த்தன மலையை குடையாக பிடித்த தாமரை போன்ற கரங்களை உடைய கோபாலனின் மருகனே, மாசு இல்லாதவளும் மூன்று கண்களை உடையவளும் ஒளி வீச எழுந்தருளும் குமரி கௌரி காளி பாம்பை அணிகலனாக பூண்டுள்ளவள் மூன்று உலகங்களுக்கும் தலைவி நெருக்கமாக உள்ள இமயமலை அரசன் வளர்த்தருளிய மகளான எங்கும் நிறைந்தவளும் ஆகிய உமாதேவி பெற்ற மகனே, கடலும் மலையும் அசுரர் கூட்டமாகிய பெரிய படையும் தவிடு பொடியாகவும் தேவர்கள் துன்பம் நீங்கவும் வேலாயுதத்தை செலுத்தி செலுத்தி சண்டை செய்த தாமரை மலர் போன்ற திருக்கரங்களை உடையவனே முருகனே, நான்கு வேதங்களிலும் வல்ல ஞான ஒளியினருக்கு அணிகலமாக விளங்குபவனே மயில் வீரனே, பச்சை கற்பூரம் கஸ்தூரி சந்தனம் இவைகளில் கலவையை சேறு நிரப்பி வளர்க்கின்ற மங்கை குற பெண்ணாகிய இத பச்சை கற்பூரம் கஸ்தூரி சந்தனம் அது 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 வந்து நாமெல்லாம் ஃபேஸ் பேக் போடுறோம்ல, ஆனால் வள்ளி வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறது வந்து இது மகிழும் இன்ப திருவிளையாடல்களை செய்தவனே, வாக்கு வல்லமை நிறைந்த சுவை நிரம்பிய நூலாகிய தேவாரத்தை திருஞான சம்பந்தராக வந்து உலகுக்கு தந்தருளியவனே, பழனிபதியில் எழுந்தருளியுள்ள கோலாகலமானவனே, தேவர்களின் பெருமாளே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இப்பாடல் வந்து பாத்தீங்கன்னா அகத்துறையில் நாயகன் நாயகி பாவத்தில் நாயகியின் நற்றாய் கூறுவது போல அமைந்துள்ளது. அதாவது சந்திரன் குயில் மன்மதன் மலர்பானங்கள் கடல் ஓசை குழல் ஓசை, மாடுகளின் மணி ஓசை, மகளிர் வசை பேச்சு முதலியவை தலைவனின் பிரிவை மிகவும் அதிகமாக்கும் பொருட்கள். அடுத்த பாடல். ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஜெய் ஹனுமான்.